Welcome to vinosangee kitchen. இன்றைக்கி நல்லா ஈஸியாக டேஸ்டியாக இருக்கக்கூடிய செட்டிநாடு rava paniyaram எப்படி செய்கிறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் மிதமான இனிப்பில் இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செட்டிநாடு ஸ்பெஷல் rava paniyaram பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு ரவா எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 3/4 கப்பு maida, ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, வெல்லம் எது வேணால் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஏலக்காய் தூள், இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கிறேன். சால்ட் சேர்க்கும் போது ஸ்வீட் வந்து கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா மாவு, ரெண்டுத்தையும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா இட்லி மாவு பதத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இந்த paniyaram த்தை ஒரு 15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாலுமே ஒரு 15 மினிட்ஸில் நம்ம செஞ்சிடலாம். இதை செய்யறதுக்கு நம்ம வந்து பணியாரக்கல்லாம் தேட வேண்டியதில்லை, கடாயிலே ஊற்றி செஞ்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரவா ஊறி வரும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். இதை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். ஊறி வரும்போது இன்னும் கூட இந்த தண்ணி கட்டியாயிரும். வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா தான் இது எப்படி செய்கிறதுங்கிறது உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச மாவு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ வந்து நான் எண்ணெயை காய வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை பணியாரங்களாக சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான தீயில் இருக்கணும். அதை வந்து போட்ட உடனே கலர் மாறாமல் நின்று வேகும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு சும்மா ஒரு ட்ராப் விட்டோம்னா அதுவாக எழும்பி மேலே வரணும்.
நல்லா எழும்பி வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம், கருகி போயிடும். ஒரு கரண்டி எடுத்திங்கன்னா அப்படியே விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு எடுத்தோம்னா அப்படியே அடுக்கடுக்காக வரும். பாருங்கள், அதுவே நல்லா மேலே எழும்பி வருது. அது வந்தவுடனே அடுத்ததை ஊற்றிக்கணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா எழும்பி வந்திருக்கு. அடுத்ததை ஊற்றிக்கலாம். இந்த கடாயில் நான் 3 தான் ஊற்றிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா சைடும் கோல்டன் கலரில் அழகாக ஃப்ரை ஆகி வரும். செட்டிநாடில் நிறைய பணியார வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து டக்குன்னு செய்யக்கூடியது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெயோட சலசலப்புலாம் நல்லா அடங்கிருச்சு. பாருங்கள், பணியாரமும் நல்லா கோல்டன் கலரில் சூப்பராக வந்திருக்கு. எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பணியார வெரைட்டிஸ்லாம் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். மீதி இருக்கிற மாவையும் அதே மாதிரி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியான மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரியான செட்டிநாடு rava paniyaram செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.